September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while. Yeah.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ரெசிபி பண்ண போகிறோம். பைனாப்பிள் அல்வா பண்ண போகிறோம். ரொம்ப கம கம கமன்னு வாசனையாக இருக்குது, நல்ல வாசனையாக இருக்குது. சூப்பரான பைனாப்பிள் இது. இதில் நம்ம அல்வா பண்ணால் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அருமையாக இருக்கும். கொஞ்ச நேரத்தில் பண்ணிடலாம், ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். Thank you friends.
இன்றைக்கி பைனாப்பிள் அல்வா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் பைனாப்பிள் இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு அரைக்க தான் போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு மீடியம் சைஸ் பைனாப்பிளுக்கு ஒரு 200 கிராம் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம போட்டுட்டு பத்தலைன்னா இன்னொரு 200 கிராம் போட்டுக்கலாம். ஏன்னா பைனாப்பிள் வந்து லைட்டாக ஒரு புளிப்பு இருக்கும். அதனால் நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சர்க்கரையை பொடி பண்ணி போட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 50 கிராம் கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். கேசரி பவுடர், முந்திரி, பாதாம், ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நெய் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு பைனாப்பிளை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு வானல் சூடு பண்ணியிருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு இந்த முந்திரி, பாதாம் எல்லாத்தையுமே வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அந்த வானலில் நம்ம எடுத்து வச்சுருந்த சர்க்கரையை போட்டுட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி இதை காய்ச்சிருங்க. நல்லா சூடாகட்டும். நல்லா சர்க்கரை வந்து கரையணும். கொஞ்சமாக தண்ணி வைக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக அது குறுகி வரும். இல்லைனாக்கா லேட் ஆகும். நிறைய தண்ணி வச்சிட்டிங்கனாக்கா அது சுண்டி வர்றதுக்கு லேட் ஆயிரும். இப்போ கார்ன்ஃப்ளவரை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க தண்ணியாக. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா கரையணும். இப்போ அரைச்சி வச்சுருந்த பைனாப்பிளை அதில் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. அந்த பச்சை வாசனை போகணும். பைனாப்பிளில் அந்த பச்சை வாசனை இருக்கும் பார்த்திங்களா, அது நல்லா வேகணும். பைனாப்பிள் வெந்தால் தான் நல்லாயிருக்கும். பைனாப்பிள் அரைக்கும்போது தண்ணிலாம் ஊற்றாதீங்க, அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ ஒரு 4 ஏலக்காய், ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை இதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கோங்க. இப்போ பைனாப்பிள் நல்லா வெந்துருச்சு. இந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ கார்ன்ஃப்ளவரை கரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றி விட்டுருங்க. ஊற்றிட்டு கைவிடாமல் கிளறணும். கார்ன்ஃப்ளவர் ஊற்றின உடனேவே திக்காக ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க.
நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் ஏலக்காய் சர்க்கரையை நுணுக்கி வச்சுருந்தோம், அதை இதில் சேர்த்துடலாம். கூடவே இந்த food colour, yellow food colour எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக சேர்த்துடலாம். எவ்வளோ கலர் வேணுமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. நல்லா ஒட்டாமல் வரணும், அப்போ தான் ரெடி ஆகும் இது. இந்த சமயத்தில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் போடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன், அப்புறம் இடையில இன்னும் ஒரு ஸ்பூன், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வானலில் ஒட்டாமல் வரும். நல்லா கார்ன்ஃப்ளவர் வேகணும். வேகாமல் எடுத்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து பிசு பிசுன்னு ஒட்டும். வேகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கணும். வெந்தால் தான் வானல்லையும் ஒட்டாமல் வரும் பாருங்கள். அப்படியே சுருண்டு வரும். அல்வா பதம் நல்லா சுருண்டு வரும். ஸ்வீட் செக் பண்ணிக்கோங்க. ஸ்வீட் பத்தலைன்னா இன்னும் ஒரு கப்பு மிக்சியில் போட்டு எடுத்துக்கோங்க. மிக்சியில் இன்னும் ஒரு கப் சர்க்கரை நல்லா பொடி பண்ணி இதில் சேர்த்துக்கணும். இப்போ இதில் ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இப்போ கொஞ்சமாக நானும் இதில் கொஞ்சம் ஒரு கப்பு சர்க்கரை நல்லா பொடி பண்ணி சேர்க்க போகிறேன். நல்லா சுருண்டு வந்துருச்சு. இன்னும் ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இதில் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. கிளறிட்டு பொடி பண்ணி வச்சுருந்த சர்க்கரையை இன்னும் ஒரு கப்பு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க மிக்சியில். அப்போ தான் டக்குன்னு அது கூட சேரும். ஸ்வீட் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு ஒரு பழம் வந்து லைட்டாக புளிப்பு இருக்கும். புளிப்போடு நம்மளால் சாப்பிட முடியாது. அதனால் எக்ஸ்ட்ரா சர்க்கரை ஆகும் இதுக்கு. சாதாரணமாக அல்வா கிண்டுறதை விட இதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் சர்க்கரை ஆகும், தேவைப்படும். போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஒரு ட்ரேயில் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் இதை கொட்டிடலாம். இது மாதிரி எடுத்து நல்லா கொட்டிக்கோங்க. ஒரு ஸ்பூனால் அதை சமப்படுத்தி விட்டுருங்க. அப்படி சமப்படுத்தி விட்டுட்டு இது மேலே நல்லா நட்ஸ் எல்லாம் தூவி விட்டுடலாம். முந்திரி பாதாம் எல்லாம் வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் இதில் தூவி விட்டு ஸ்பூனாலே கொஞ்சம் லைட்டாக அழுத்தி விட்டுறணும். ஸ்வீட் மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நல்லா கமகமன் பைனாப்பிள் வாசனையோட அல்வா ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா ஃபேனில் ஆற வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணணும்.
நல்லா ஆறிடுச்சு. இது ஒரு நைஃபால் அழகாக கட் பண்ணிடலாம். நல்லா கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஒரு சில்வர் லீஃப் எடுத்து வச்சுருக்கேன். இது உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். இது போட்டால் ஒரு அழகாக இருக்கும். இந்த கேக் மேலெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா ஒரு சில்வர் பேப்பரு, இது வந்து வெள்ளி, அதனால் இது சாப்பிட்டா நல்லது தான், இது ஒன்றும் செய்யாது உடம்புக்கு. கேக் மேலெல்லாம் போட்டிருப்பாங்க பார்த்திங்களா, பார்க்கவே அழகாக இருக்கும். இதை எடுத்து மேலே லேசாக ஒட்டி ஒட்டி விட்டுறணும், ஒரு ரிச் லுக் வரும். இந்த மாதிரி ஒட்டிட்டிங்கனாக்கா அழகாக ஒட்டி ஒட்டி வந்துடும். இப்போ பார்க்குறதுக்கு அடர்த்தியாக தான் இருக்கும். அப்படி கட் பண்ணிவிட்டு எடுக்கும்போது தனித்தனியாக இருக்கும். இதை எடுக்கும்போது ஃபேன் போட்டுறாதீங்க, பறந்து போயிடுது. அது மேலே இருக்கிற சில்வர் மட்டும் பறந்துடும். அதனால் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு தான் இதை எடுத்து கேக்கில் ஒட்டணும். அல்வா மேலே அப்படியே அழகாக ஒட்டி விட்டுருங்க. அல்வாவெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும் இது. நல்லா கடையில் இருக்கிற மாதிரி எவ்வளோ நல்லா அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.